ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. நம்ம சட்டமேடை நிகழ்ச்சியில் இதுவரையும் பெரிய பெரிய தாதாக்கள் பார்த்திருப்போம், திருந்தின ரவுடிகள் பார்த்திருப்போம், நல்ல டேலண்டடான ஒரு நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர்ஸ் பார்த்திருப்போம், கரப்டட் போலீஸ் ஆஃபீஸர்ஸையும் பார்த்திருப்போம், நல்ல சமுதாயத்தில் நல்ல மனிதர்களையும் பார்த்திருப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரி, நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரி. இல்லை, இன்னைக்கு இருக்கிற இளம் வயது பசங்களுக்கு டேலண்ட்டுகள் இருந்தும் நம்மளால் முன்னேறி வர முடியலையே, நம்மகிட்ட பணம் இல்லையே, நம்ம ஒரு ஏழ்மை குடும்பத்தை சார்ந்தவர் தானே அப்படின்னு இருக்கிற பசங்களுக்கு இவரோட ஸ்டோரி வந்து ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அதாவது வளர்றதுக்கு வந்து ஒருத்தர் வெற்றி அடைகிறதுக்கு வந்து திறமை மட்டும் இருந்தால் போதும், ஜாதி தடையில்லை, பணம் தடையில்லை, இது இனம் தடையில்லை, இது மதமும் தடையில்லை, எதுவுமே தடையில்லை, டேலண்ட் மட்டும் இருந்தால் போதும், விடாமுயற்சி இருந்தால் கன்ஃபார்மாக வெற்றியை சந்திக்கலாம்ன்றதுக்கு தான் இவரோட ஸ்டோரி, ஒரு அழகான ஸ்டோரி. இன்னைக்கு நம்ம சட்டமேடை யூடியூப் சேனல்ல திருச்சியை சேர்ந்த கபடி வீரர் சுதாகர் அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சட்டமேடை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த சுதாகர், எந்த ஊரை சேர்ந்தவன் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் அருகே பழையநல்லூர் அப்படின்ற ஒரு பகுதியை சேர்ந்த மருதமுத்து கண்ணகி தம்பதியினரின் ஏழாவது மகன் மகனாக பிறந்தவர் தான் இந்த சுதாகர். பிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டு. அப்பா வந்து விவசாயம் தான், ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான். அண்ணனுங்களும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய வருமானம்லாம் கிடையாது. ஒருத்தர் பெயிண்டராக இருக்கிறாங்க, சின்ன சின்ன வேலைக்கு தான் போகிறாங்க. இல்லை சம்பத்குமார்ன்றவர் மட்டும்தான், ஒரு அண்ணன் மட்டும் கபடி மூலமாகவே ஜெயிச்சு இப்போ போலீஸில் ஜாயின் ஆயிருக்காரு. ஆனால் அவங்க அப்பா என்னதான் ஏழ்மையாக இருந்தாலும் எல்லா பிள்ளைகளுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒழுக்கா ஒழுக்கமாகவும் விளையாட்டு வீரர்களாகவும் தான் வளர்த்துருக்காரு. இவர் கூட பிறந்தது பார்த்தீங்கன்னா ஏழு பேர். மூத்த அக்கா பேர் பரமேஸ்வரி, அடுத்த மூத்த அண்ணன் பேர் சுரேஷ்குமார், அடுத்த அண்ணன் பேர் தினேஷ்குமார், அடுத்த அண்ணன் பெயர் சங்கீத்குமார், அடுத்த அண்ணன் பெயர் சம்பத்குமார், அடுத்து ஒரே ஒரு அக்கா பவித்ரா, அடுத்தது இவர், அடுத்து அடுத்தது இவருடைய த தங்கை சூரியகலா. இவர் ஒன்று முதல் எட்டு வரை எங்கே படிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா லலிதா நடுநிலைப்பள்ளி, அவங்க ஏரியா பக்கத்துல தான் இருந்த ஸ்கூலு. அடுத்து பார்த்தீங்கன்னா நைன் டு நைன்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மணச்சநல்லூர், அங்கே தான் படிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜமால் முகமது அப்படின்ற ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரியில பிஏ ஹிஸ்டரி படிச்சிருக்காரு. இவரது அப்பாவும் அண்ணனுங்களும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலே ரொம்ப சிறந்த கபடி பிளேயர்ஸாக இருந்திருக்காங்க. சின்ன வயதிலிருந்தே பார்த்தீங்கன்னா அவர்கள் விளையாடுவதை பார்த்து பார்த்து இவருக்கும் கபடி மேலே ஈர்ப்பு அதிகமாக வந்திருக்கு. அவர்களை பார்த்து ஆட்டத்தின் நுணுக்கங்கள் எல்லாம் இவரே கத்திருக்காரு. தான் எயித்து படிக்கும்போது பார்த்தீங்கன்னா தனது ஊரில் லோக்கல் கிளப் டீம்ல வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இவங்க டீம் பேர் என்னன்னா பாசப்பறவைகள் பழையநல்லூர் அப்படின்ற ஒரு டீம். அந்த அணிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவர் விளையாட ஆரம்பிச்சிருக்காரு. இதுவரை டீம் கோச் அப்படின்னு சொல்லிலாம் யாரும் கிடையாது, தனி பர்சனல் கோச் அது மாதிரிலாம் யாரும் இதுவரையும் கிடையாது. முதன் முதலில் பார்த்தீங்கன்னா கவி என்பவர் கேப்டன் கேப்டனாக அவங்க லோக்கல் டீம்ல ஆடி இருக்காங்க. சுதாகர், சந்தோஷ், சங்கீத்குமார், சரவணன், மோகன், ராக்கி, சின்ன தம்பி, சம்பத்குமார் ஆகியோர் லோக்கல்ல கபடி விளையாட்டுருக்காங்க. அப்போ மற்றவங்களை விட ரைடு வந்து போறதுலையும் ஸ்பீட்லையும் டிஃபெண்ட் பண்றதுலையும் டீம்லையும் தனியாக தெரிய ஆரம்பிச்சாராம் சின்ன வயசுலயே.
இந்த பையனுக்கு வந்து மற்ற பசங்களோட தனியாக ஒரு வித்தியாசமான ஒரு டீம் இருக்கு, ஒரு ஒரு எனர்ஜி இருக்கு, கபடி நல்லா விளையாடுவாருன்னு சொல்லி பார்க்கும் போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த அளவுக்கு நல்லா விளையாடுவாராம். அப்போது பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி மங்கலம் அப்படின்னு ஒரு பகுதியை சேர்ந்த சண்முகம் என்பவர் இவரை அழைத்து நீ நல்ல கபடியில பெரிய பிளேயரா வருவ அப்படின்னு சொல்லி ஆட்ட நுணுக்கங்களையும் சிலது கற்றுக் கொடுத்திருக்காரு. தான் மற்றவர்களை காட்டிலும் நல்லா விளையாடுகிறோம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா சுதாகருக்கு உணர்த்தியது வந்து சண்முகம் அவர் தான். அவர் தான் சொல்லியிருக்காரு, உன்னோட கேம் வந்து மற்ற கேம் மற்றவங்க கேமோட நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சண்முகம் என்பவர் தான், அதாவது ஸ்ரீதேவி மங்கலம் சண்முகம் என்பவர் தான் இவரை ஊக்குவித்திருக்காரு. இவருக்கு தன்னுடைய டிஃப்ரெண்டான கேமையும் உணர்த்தியிருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஏரியா விட்டு ஏரியா போய் விளையாடுறதுக்குலாம் செலவுக்குலாம் காசு கிடையாது. எல்லா வீரர்களுமே பார்த்தீங்கன்னா இவங்க கூட விளையாடுற எல்லாருமே யாருமே பெரிய பணக்காரர்களோ பேக்கப்லாம் கிடையாது. எல்லாம் ஏழ்மையான குடும்பம் தான், யாருக்கிட்டையும் அந்த அளவுக்கு பணம்லாம் இருக்காது. அவ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா காதல் சுகமானது படத்தில் எப்படி தருண் தன் நண்பர்கள் வளர்ச்சிக்காக எப்படி பீச்சில் போய் சுண்டலாம் வித்து காப்பாத்தினாரோ அதே போல பார்த்தீங்கன்னா சுதாகர் வாழ்க்கையிலும் ஒருத்தர் உண்டு. அவர் பேர் பார்த்தீங்கன்னா பழையநல்லூரை சேர்ந்த கருப்பாண்டி என்கிற சதீஷ்குமார். அவர் என்ன பண்ணுவார்னா ஹோட்டலில் வேலை பார்த்து அதன் மூலம் வர வருமானத்தை கொண்டு சுதாகர் மற்றும் அவரோட டீம்மேட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஊர் ஊராக சென்று விளையாட உதவி இருக்கிறார். ஒரு பக்கம் விளையாடி கொண்டே ஒரு பக்கம் கல்லூரிக்கும் போயிட்டு இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை திருச்சி மாவட்டத்திற்கு மட்டுமே தெரிஞ்ச சுதாகர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் தமிழகம் முழுக்க கபடியில் சிறந்த வீரர் என பேர் எடுக்கிறாரு. இவருக்கு இவருக்குன்னு ஒரு தனி ஃபேன்ஸ் பட்டாலுமே உருவாகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலாம். இன்ஸ்டா திறந்தா, ஃபேஸ்புக் திறந்தா, ட்விட்டர் திறந்தா, எங்க திறந்தாலும் எல்லா சமூக வலைதள ஆப்லையும் கபடினால இவர் பேர் தான் நிற்கிற மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆயிறாரு. இவர் எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபேமஸ் ஆகிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அதே ஸ்ரீதேவி மங்கலத்தை சேர்ந்த சண்முகம் என்பவர் தான். இவர் தான் கல்லூரியில படித்துக் கொண்டிருக்கும் போது சுதாகருக்கு பாண்டிச்சேரியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நவம்பர் மாதம் யுவா யுவா கபடி நடக்குது, சுதாகரே நீ போய் கலந்துக்கோ, கட்டாயம் கலந்துக்கோ, உன் ஃபியூச்சர் நல்லா இருக்கும், உனக்கு கன்ஃபார்ம் பண்ணி செலக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி அவரை பூஸ்டப் பண்றார். அதன்படி பார்த்தீங்கன்னா நண்பர்கள் உதவியோடு பாண்டிச்சேரியில் நடைபெற்ற யுவா கபடியில பழனி டஸ்கர்ஸ் அப்படின்ற ஒரு அணிக்காக விளையாடுறாரு. மொத்தம் பதினாலு டீமு, இருநூத்தி நாற்பது கபடி பிளேயர்கள் கலந்து கொண்டார்கள். இதை எல்லாருமே தாண்டி முன்னூத்தி இருபது பாயிண்ட் எடுக்கிறாரு. இவர் தான் நம்பர் ஒன் ஆகிறாரு. இவரது அணியும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்தை பிடிக்கிறது. ஆட்ட நாயகன் best player of the whole Yuva அப்படின்ற சீரிஸ் அவார்டையும் வாங்குறாரு. ஒட்டுமொத்த தமிழகம் சுதாகரின் வெற்றியை கொண்டாடுது. தமிழக மக்களுக்கு கபடி மேல் ஈர்ப்பு அதிகமாகுது. சி வீட்டில் சின்னவங்க இருந்து பெருசுல பெருசுல இருந்து எல்லாருமே கபடி மேட்ச் போட்டிருந்தாலே சுதாகர் ரைடு போறாருன்னா டிவி ஆஃப் பண்ணாம சேனலை மாத்தாம அப்படியே பாக்குற அளவுக்கு சுதாகர் மேல தமிழக மக்களுக்கு பாசம் அதிகமாகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சார்பாக இவருக்கு ஐசிஎஃப்ல இந்தியன் கோச் ஃபேக்டரி சென்னையில வேலை கிடைக்குது. வேலை கொடுத்து கௌரவிக்கிறாங்க கௌரவிக்கிறாங்க. இந்த வேலை கிடைக்க பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தை சேர்ந்த பசுபதி என்பவர் ஹெல்ப் பண்றாரு. அதாவது இது இந்த அப்ளிகேஷன் போறது, ஃபார்ம் ஃபார்ம் அனுப்புறதுன்னு சொல்லி இந்த பசுபதி என்பவரும் நல்லா ஹெல்ப் பண்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அசுர வளர்ச்சி அசுர வளர்ச்சி அடைகிறாரு. தமிழகம் முழுக்க முழுக்க தெரிஞ்சவர் இந்தியா முழுக்க தெரிய ஆரம்பிக்கிறாரு. இரண்டாயிரத்தி அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் ப்ரோ கபடி மேட்ச்ல பாட்னா பிரேட்ஸ் அப்படின்ற ஒரு அணிக்காக இரண்டு சீசன்ல விளையாடுறாரு. விளையாடுறதுக்கு ஏலத்தில் எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் சீசன் முடிஞ்சு இன்னும் ரெண்டாவது சீசன் இருக்கு. முதல் சீசன்ல பாத்தீங்கன்னா ஒன்பது லட்சத்துக்கும் அடுத்த ரெண்டாவது சீசன்ல பாத்தீங்கன்னா பத்து லட்சத்துக்கும் சம்பளம் நிர்ணயிக்கப்படுது. முதல் சீசன்ல கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி நூத்தி மூணு பாயிண்ட் எடுக்கிறாரு. தன் அணிக்காக எவ்வளவு எஃபோர்ட் போட முடியுமோ போட்டு விளையாடுறாரு.
இவர் எதில் ஃபேமஸ்னு பார்த்தீங்கன்னா reverse swing, tough jumping, quickly இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் நம்ம நானே ஒத்துக்கிறேனே. இதுக்கு முன்னாடி கபடி மேட்ச் நம்ம பார்க்கும் போதெல்லாம் இப்போ நிறைய பேர் சொல்லிட்டு அடிக்கிறாங்க, காலை பறந்து போகிறாங்க கிரீஸுக்கு, நிறைய பேர் பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சுதாகர் அவர்கள் தான் கபடியில் வந்து இப்படி இந்த ஹோல் கேப்பில் வெளியே வர முடியுமா, ரிவர்ஸ்ல இப்படி ஜம்ப் ஆகி வர முடியுமா, சைடில் இப்படி ஜம்ப் ஆகி வர முடியுமா சொல்லி நான் நம்ம எல்லாருமே வியந்து பார்த்தோம் அவரோட மேட்சை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒருத்தவங்க பிடிக்க வராங்கன்னு சொன்னா அவங்க அவங்ககிட்ட இருந்து எப்படி எஸ்கேப் ஆகி பறந்து வருவார். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பிளேயரு. ஒரு அதாவது எந்த டீமுக்காக விளையாடாலும் சரி, அதாவது ரொம்ப சின்சியரான டெடிகேஷனோட தான் விளையாடுவார். மெயினாக இவர் எப்போதுமே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஆஃபன்ஸ்ல தான் பொசிஷன் எடுப்பார் இவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் சீசன்ல பாட்னா பைரேட்ஸ் அணி செமிஃபைனல் வரைக்கும் வந்தது. நிறைய ரைடு இவர் தான் எடுத்தாரு. அதாவது நிறைய ரைடு எடுக்கிறாங்கன்னா சும்மா விஷயம் கிடையாது இல்லையா? ஒரு ஒரு ரைடுக்கும் ஒரு ஒரு குத்து குத்துவாங்க, எஸ் தூக்கி அடிப்பாங்க. எவ்வளோ சப்போஸ் குண்டக்க மடங்கு உடம்புல பட்டுச்சுன்னா எவ்வளோ அடிப்படும் கபடின்னு உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். இவர் முக்கால்வாசி ரைடு இவர் தான் எடுப்பார். தன் அணிக்காக நம்ம போய் கன்ஃபார்ம் போராடி ஜெயிக்கணும், எப்படின்னா பாயிண்ட்ஸ் எடுக்கணும்னு சொல்லி இவரே தான் இறங்குறாரு. இறங்கி லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா செமிஃபைனல் வரைக்கும் பாட்னா பைரேட்ஸ் வர வச்சாரு. இவர் கூட கூட விளையாண்ட எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய பிளேயர்ஸ் வந்து வெளிநாட்டு பிளேயர்ஸ் வந்தாங்க, நார்த்ல இருந்து வந்தாங்க, எல்லாம் பர்சனல் ட்ரைனர்ஸ் வச்சிருப்பாங்க, நிறைய வச்சிருப்பாங்க, நிறைய நிறைய செலவு பண்ணி பாடியை ஏற்றுறது அப்படி இப்படிலாம் பயங்கரமாக வச்சிருப்பாங்க. ஆனால் தமிழகத்தில் ஒரு ஒரு சிறு கிராமத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த சுதாகர் இன்று இந்தியா முழுக்க ஃபேமஸ் நினைக்கும் போது ஒரு தமிழனா எல்லோருமே நம்ம அவரை பாராட்டணும். ஒரு சாதிக்க திறமையும் விடாமுயற்சியும் இருந்தால் போதும், ஜாதியோ மதமோ பணமோ தடையில்லை என ப்ரூஃப் செய்தவர் இவர். இன்னும் மென்மேலும் வளரணும் இவர். இன்னும் நம்ம இந்தியா முழுக்க தெரிஞ்சது, உலகம் முழுக்க இவர் தெரியணும். இவருடைய அதாவது எளிமையும் பண்பும் தான் ஒரு மனிதனை உயர்த்தும். இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, நான் அவர்கிட்ட அவரோட அவருடைய ஸ்டோரியை கேட்கறேன்னா அவர் அவர் எப்படி வளர்ந்துட்டாரு இன்னைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அவர்கிட்ட நான் பேசும்போது அவர் சொன்னது, எனக்கு இந்த அண்ணன் ஹெல்ப் பண்ணாரு, இந்த அண்ணன் ஹெல்ப் பண்ணாரு, என் ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணாங்க, இன்னும் நன்றி மறக்கல. அவர் என்ன என்னதான் ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டாலும், நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாலும், என்னதான் இவர் ஆக்ஷன்ல நிறைய பணம் கொடுத்து எடுத்தாலும் யாரையுமே மறக்கல. அதாவது ஒரு ஒரு அரசு வேலை வாங்கி தரதுக்கு ஒருத்தர் ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாருன்னா அவர் அவர் பேரே சொல்றது, சண்முகன்ற ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாரு அவர் பேரே சொல்றாங்க, எல்லார் பேருமே சொல்றாரு. அதே மாதிரி இன்னைக்கும் லோக்கல் மேட்ச்ல விளையாண்ட தன் வீரர்கள் எல்லார் பேரையுமே சொல்லி பெருமைப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. அதுலயும் அந்த கேப்டன், அதுல கூட கேப்டன் இல்ல, நான் இருந்தாலும் பரவாயில்ல, அவர் கேப்டன்ல தான் நான் நான் விளையாண்டேன்னு சொல்லி அதுலயும் எவ்வளவு எளிமையா இருக்காருன்னு பாத்துங்க. ஒரு மனிதன் எவ்வளவுக்கு எவ்வளவு எளிமையா இருக்கிறானோ அவ்வளவுக்கு எவ்வளவு மக்கள் மனதில் வந்து பாராட்ட பாராட்டத்துக்குரியவராக இருப்பார். இன்னும் நல்லா நிறைய வளரணும் இவரு. தயவு செய்து இவரோட ஸ்டோரி ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துங்க. நிறைய பசங்க, நிறைய பிளேயர்ஸ் இல்ல நான் பணம் தான் முடியும் இந்த காலத்துல அப்படின்லாம் முடியாது. நான் ஜாதிலாம் பாக்குறாங்கன்னா டீம்ல மேட்ச்ல ஜாதிலாம் பாக்குறாங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. தெளிவாக அவர்கிட்ட கேட்டேன், ஏதாவது நடக்குதாம்மா, ஜாதி பாக்குறாங்களா, பணக்கார பணம் இல்லை பணம் இருக்குன்னு பாருங்க, எதுவுமே கிடையாதுன்னா திறமை இருந்தால் போதும், எங்க இருந்தாலும் யார் வேணா ஷைன் ஆகலாம், கொஞ்சம் நண்பர்கள் ஹெல்ப் பண்ணா போதும் தான் அவருடைய கருத்து. எல்லா இளைஞர்களும் இதை ஒரு எடுத்துக்காட்டா வைங்க. கடகோடியில இருந்து ஏதோ ஒரு கிராமத்துல இருந்தும் ஒருத்தர் இந்தியா ரேஞ்சுக்கு ஆட முடியும் அப்படின்றதுக்கு சுதாகருடைய வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு பக்கம் நம்ம சிறுவர்கள் எப்படிலாம் அழிஞ்சிட்டு இருக்காங்கன்னு தெரியும், போதை கஞ்சா அப்படின்லாம் போயிட்டு இருக்கு. அந்த மத்தியில இன்னைக்கு நம்ம தமிழகத்தை சேர்ந்த ஒரு வீரர், ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த ஒரு குக்கிராம கிராமத்திலிருந்து வந்தவர் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காருன்றதுக்கு நம்மளுக்கு எல்லாமே பெருமைதான். அவர் வாழ்க்கையை பார்த்து தயவு செய்து கடைபிடிங்க. எங்க இருந்தாலும் திறமை இருந்தால் முன்னேற முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம சுதாகருடைய வாழ்க்கை வரலாறு வந்து ஒரு நல்ல ஒரு பாடம். இவ்வளவுதான் சுதாகர் பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சட்டமேடை யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be one hundred percent true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M H Prabhu, P E B L, Advocate, Madras High Court. நம் சட்டமேடை யூடியூப் சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. நூறு சதவீதம் உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு இ பிரபு, பிஇபிஎல், வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.